Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் பெருந்தலைவர் காமராஜர் அவர்களின் உறவுமுறை பேத்தி, சமூக ஆர்வலர், அறக்கட்டளை நிறுவனர் மயூரி அவர்கள். வணக்கம் மேடம்.
வணக்கம்.
tamil nadu அமைச்சரவையில் நான்கு பட்டியலின அமைச்சர்கள், அதாவது தமிழ்நாட்டு வரலாற்றிலே ஒரு ஐம்பது ஆண்டுகளுக்கு பிறகு நான்கு பட்டியலின அமைச்சர்கள், குறிப்பாக கோவி செழியன் அவர்களுக்கு உயர்கல்வித்துறை அமைச்சர் பொறுப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. இது ஆளுநருக்கு வைக்கக்கூடிய செக் அப்படின்னு கூட சொல்கிறாங்க. ஏன்னா அவர் தொடர்ச்சியாக சனாதனம் குறித்து சர்ச்சையான கருத்துக்களை மேடைகளில் பேசிட்டு வந்தார். அவருக்கு வைக்கக்கூடிய செக் இது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த விஷயத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இன்னைக்கு மாறி இருக்கிற இந்த அமைச்சரவை மாற்றம் என்பது கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டு காலத்திற்கு பிறகு அமைந்திருக்கிற ஒரு மாற்றமாக தான் என்னால் பார்க்க முடியுது. அதாவது காமராஜர் ஐயாவினுடைய அமைச்சரவையில் எட்டு அமைச்சர்கள் இருந்தார்கள் அப்படின்னும், அதில் வந்து அறநிலைத்துறை அமைச்சராக பரமேஸ்வரன் அப்படிங்கிற பட்டியலினத்தை சார்ந்தவரை ஐயா உட்கார வைக்கிறாரு. அப்போ வந்து கோயிலுக்குள்ளேயே யாரும் போக முடியாது, அவங்கெல்லாம் வரக்கூடாது அப்படிங்கிற காலகட்டத்தில் இருக்கும்போது அந்த இனத்தை சார்ந்த ஒருத்தரையே அறநிலையத்துறை அமைச்சராக்கி கோயிலுக்குள்ளே இப்போ நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு பரிவட்டம் கட்டி அழகு பார்த்தார் ஐயா. அது மாதிரி பெரிய பெரிய துறைகள், நம்ம உயர்கல்வித்துறையாகட்டும், நிதித்துறையாகட்டும், உள்துறையாகட்டும், இதிலெல்லாம் பார்த்திங்கன்னா பட்டியலினத்தை சார்ந்தவர்களை நல்ல திறமையானவர்கள் எங்கிருந்தாலும் அவர்களுக்கு நல்ல வாய்ப்பை கொடுக்கணும்னு சொல்லிட்டு பார்த்து பார்த்து காமராஜர் ஐயா தன்னுடைய அமைச்சரவையில் அவங்களுக்கு இடம் கொடுத்தாரு. அதே மாதிரி ஒரு மாற்றம் ஐம்பது ஆண்டுகளுக்கு பிறகு இன்னைக்கு வந்து நம்மளுடைய ஆட்சியில் இது வந்து நம்ம பார்க்குறோம். இதில் வந்து இன்னைக்கு கோவி செழியன் அவர்களை வந்து உயர்கல்வித்துறையினுடைய அமைச்சராக போட்டிருக்கிறது பார்த்திங்கன்னா அவர் நல்ல கல்வி அறிவு எல்லாத்துலேயுமே வந்து நிரம்ப பெற்றவர். அப்படி இருக்கும்போது அப்படி அவருக்கு ஒரு நல்ல வாய்ப்பை கொடுத்திருப்பது சிறந்த ஒரு திராவிட மாடல் ஆட்சிக்கு இது வந்து மிக அழகான ஒரு எடுத்துக்காட்டாக நம்ம பார்க்க முடியுது.
தொடர்ச்சியாக காங்கிரஸ் கட்சியினர் வந்து காமராஜர் ஆட்சி வேணும்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ காமராஜர் ஆட்சி வந்துருச்சு அப்படின்னு நினச்சிக்கலாமா?
இல்லை, அது அவங்க சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. ஏன்னா அவங்களுடைய தலைவரை தான் வந்து அவங்க முன்னிறுத்தி பேச முடியும். ஆனால் இந்த மாதிரி சில சில மாற்றங்கள் இருக்குது பார்த்தீங்களா. இதுக்காக தானே நம்ம இத்தனை ஆண்டு காலங்கள் வந்து போராடணும். இந்த சமூக நீதிக்காக போராடுறது இதெல்லாமே வந்து ஒரு ஒரு நல்ல ஒரு மாற்றங்கள் இன்னைக்கு நம்ம கண் முன்னாடி பார்க்குறோம் அப்படிங்கிறது எடுத்து வைக்கிறாங்க, ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சிருக்கிறாங்கன்னு நம்ம அதை பெருமையாக சொல்லலாமே.
இல்லை, பட்டியலின அமைச்சர்கள் இருந்தாலுமே இப்போ உதயநிதி அவர்களுக்கு துணை முதலமைச்சர் பொறுப்பு கொடுக்கறது வந்து ஒரு வாரிசு அரசியல் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ annamalai சொல்கிறாரு, சூரியன் வந்து ஒரு குடும்பத்துக்கு மட்டுமே பிரகாசமாக இருக்குது, மற்றபடி தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லோருக்குமே நாற்பது மாதமாக இருட்டாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லி அவர் ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறார். இதெல்லாம் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, எதிர்கட்சியில் இருக்கிறவங்க வந்து எப்போவுமே குற்றச்சாட்டுகளை தான் வந்து வைப்பாங்க. அவங்க கட்சியை சார்ந்தவர்களை எடுத்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் வாரிசு அரசியல் அவர்களுடைய கட்சியிலேயே நம்ம நிறைய மாநிலங்களில் பார்க்க முடியுது. அது வாரிசு அரசியல் அப்படிங்கிறது இந்தியாவை தாண்டி உலகம் எங்குமே கூட நம்ம பார்க்கலாம். வாரிசு அரசியல்ன்றது திறமையானவர்கள் இருக்கும்போது அவர்களுடைய குடும்பத்தை சார்ந்தவர்களோ அவங்களுடைய பிள்ளைங்களோ அது வர்றது வந்து பார்க்குறதா தான் நம்ம அது நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற வாய்ப்பை அவங்க எந்த அளவுக்கு சிறப்பாக பயன்படுத்தி அந்த மக்களுக்கு நல்லது செய்கிறாங்களா இல்லையா அப்படிங்கிறது தான் நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். ஆனால் இவர் வந்து இப்போ வந்த சில நாட்கள்லேயே பார்த்தீங்கன்னா அவர் விளையாட்டுத்துறை அமைச்சராக அவங்க இருந்தாங்க. அதுக்கப்புறம் அவர் வந்து ஒரு பெரிய இளைஞர்களை ஈர்க்கும் ஒரு வல்லமை கொண்டவராக தான் இருந்தார் இது வரைக்கும். அது மாதிரி இப்போ அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற அந்த வாய்ப்பையும் பதவியையும் வந்து திறம்பட அவர் செயலாற்றுவார் அப்படின்னு தான் நம்ம நினைக்கிறோம்.
உச்சநீதிமன்றம் ஆந்திரா முதலமைச்சர் chandrababu naiduக்கு எதிராக பல்வேறு கருத்துக்களை தெரிவிச்சிருக்கிறாங்க. திருப்பதி laddu விஷயத்தில் மாட்டு கொழுப்பு கலந்துருக்குது அப்படிங்கிறதுக்கு உங்ககிட்ட என்ன ஆதாரம் இருக்குது? எப்படி நீங்கள் ஊடகங்கள்கிட்ட போய் தெரிவிப்பீங்க? அரசியல் தலைவர்கள் இந்த மதத்தை வைத்து அரசியல் செய்வதை இதோட நிப்பாட்டணும்னு சொல்லி பல்வேறு கண்டனங்களை chandrababu naiduக்கு எதிராக உச்சநீதிமன்றம் நேற்று தெரிவித்திருக்கிறது. இந்த திருப்பதி laddu சம்பந்தமான இந்த சர்ச்சையான விஷயங்களை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இன்னைக்கு திருப்பதின்ற கோவில் வந்து இந்தியாவை தாண்டி உலகம் எங்கும் இருக்கிற ஒரு பக்தர்களுக்கு வந்து ரொம்ப சிறப்புமிக்க ஒரு கோவில் அது. இந்த இடத்துல கிடைக்கக்கூடிய அந்த லட்டுங்கிறது வந்து ஒரு பிரசாதமாக அதை வந்து அந்த கோவிலில் கூட வச்சு சாப்பிட மாட்டாங்க. வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிட்டு அது அவ்வளோ பயபக்தியோடு தான் அது அணுகிற ஒரு விஷயம். அது அதை கொண்டு போயிட்டு பொது வெளியில் இன்னும் வந்து அந்த லட்டினுடைய சர்ச்சையான பேச்சுக்கள் தான் உலா வருகை வருதே தவிர அதை வந்து எந்த அளவுக்கு ஆய்வுக்கு உட்படுத்தி அதனுடைய ரிசல்ட்டு கூட இன்னும் வரல. அப்படி இருக்கும்போது பொது வெளியில் வந்து இதில் இந்த மாதிரி இருக்குது அப்படிங்கிறது வந்து முழுக்க முழுக்க அது அரசியல் சார்ந்த ஒரு தாக்குதலாக தான் நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. இதில் என்ன ஆச்சு அப்படின்னா இன்னைக்கு ஒட்டுமொத்தமான ஒரு அந்த கோவிலை சார்ந்த அந்த பக்தர்கள் எல்லாருமே வந்து ரொம்ப வேதனையும் மனதும் வந்து ரொம்ப வேதனையான அதிர்ச்சிக்கும் உள்ளாகி இருக்கிறாங்க.
ஆனால் அதில் கலப்படம் கலந்துருக்கு, ஏதோ தேங்காய் எண்ணெயோ அந்த மாதிரி விஷயங்கள் தான் இருக்க தவிர இது போன்ற விஷயங்கள் இல்லவே இல்லைன்னு தான் சொல்கிறாங்க.
இல்லை, அது இன்னும் வந்து அந்த ரிசர்ச்சே வெளியில் வர்றதுக்கு முன்னாடியே அவர் என்ன பண்ணிடுறாரு, பத்திரிகையாளர்களையும் பொது வெளியிலையும் வந்து இப்படி ஒரு பகிரங்கமான குற்றச்சாட்டை வைக்கிறாரு. இது வந்து இன்னும் ஆய்வு வர்றதுக்கு முன்னாடி பேசுவது என்பதே தவறு. அதை வந்து இன்னும் இது உணர்வு சார்ந்த விஷயம், இது இதை எடுத்துகிட்டு போயிட்டு மத ரீதியாக இப்படி பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறது வந்து இன்னும் அந்த அதிர்ச்சியிலேருந்து மக்கள் வந்து இன்னும் மீண்டு வரவே இல்லை. அரசியல் அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், chandrababu naiduடைய அரசியல் என்பது பெரிய அரசியல் பின்புலம் உள்ள குடும்பத்திலேருந்து வராரு. அவர் எந்த மதத்தையும் சார்ந்த அரசியல் கிடையாது அவருடைய இது வரைக்கும் பண்ணது. ஆனால் இப்போ வந்து அவர் ஏன் இந்த மாதிரி பண்ணுறாரு அப்படிங்கிறது வந்து நமக்கு தெரியலை. அவர் வந்து ஒருவேளை bjpயோட கூட்டணி வைத்ததுனால அவர்களுக்கு இப்படியெல்லாம் செய்தால் பிடிக்கும் அப்படிங்கிற ஒரு நினைவில் அவர் செய்கிறாருன்னு நினைக்கிறோம் நம்ம. இருந்தாலும் இது ஒட்டுமொத்தமான பக்தர்களை வந்து எரிச்சலும் அதிர்ச்சியையும் கோபத்தையும் குழப்பத்தையும் உண்டாக்குன செயல் இது. இதை வந்து அவர் நிச்சயம் தவிர்த்திருக்கணும்.
இல்லை, இப்போ உள்ள அரசியல் கட்சிகள் வந்து மதத்தை வைத்து தான் அரசியல் பண்ணக்கூடிய நிலைக்கு தள்ளப்பட்டுட்டாங்கன்னு பார்க்கலாமா?
இல்லை, அப்படி பார்க்க முடியாது. நீங்க
ஏன்னா இவ்வளோ நாள் சமூக நீதி பற்றி பேசிக்கிட்டு இருந்த ஒரு தலைவர் வந்து இன்றைக்கு வந்து மதத்தை குறிவைத்து, குறிப்பாக ஜெகன்மோகன் ரெட்டினா ஒரு கிறிஸ்தவ அடையாளத்தை உட்படுத்தி அவருக்கு எதிராக அந்த அரசியல் செய்யும் போது ஒரு சமூக நீதி பேசக்கூடிய ஒரு தலைவரே மதத்தை வைத்து அரசியல் பண்ணக்கூடிய சூழல் உருவாகிடுச்சு இல்லை?
அவர்கள் இன்னைக்கு வந்து மாநில அளவில் ஒரு ஒரு கொள்கைகளை வச்சுட்டு போயிட்டு இருக்காங்க. அப்போ மத்திய அரசோட அவங்க கூட்டணி சேரும்போது அவர்களை வந்து மகிழ்விப்பதற்காகவும் அவர்களையோடு இசைந்து செய்வதற்காகவும் சில வேலைகளை எல்லாம் இவங்க செய்கிறாங்களோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான் நமக்கு வருது. அது வந்து ஆரோக்கியமான அரசியல் கிடையாது. இன்னைக்கு மத ரீதியாக பிரித்து ஆள்றது தான் வந்து சில கட்சிகளுடைய நோக்கமாக போய்கிட்டு இருக்குது. இது வந்து மக்களுக்கு எந்த எந்த காலகட்டத்திலையும் வந்து அது ஆரோக்கியமாக ஆரோக்கியத்தையும் அது வந்து ஒரு நன்மையும் வந்து நிச்சயமாக கொடுக்காது.
பின்னாடி பாஜகவுடைய பின்புலம் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. chandrababu naidu அவர் rss உடைய அந்த உத்தரவுக்கு கட்டுப்பட்டு தான் இது போன்ற செயல்களில் ஈடுபடுறாருன்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்குல்ல, அதெல்லாம் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இது வந்து காமராஜர் ஐயாவினுடைய ஆட்சி காலத்துலேருந்து நம்ம வருவோம். ஐயாவினுடைய காலகட்டத்திலே வந்து பசுவதை சட்டம் அப்படிங்கிறத எடுத்துகிட்டு வராங்க, சட்டமாகவே எடுத்துகிட்டு வராங்க. பசுவை வந்து பாதுகாக்கணும், அதனால பசுவதையெல்லாம் கூடாதுன்னு ஒரு சட்டம் எடுத்துகிட்டு வராங்க. அப்போ பார்லிமெண்ட்டில் ஐயா பேசுகிறாங்க. பேசும்போது முதல்ல மனிதனுக்கு வந்து நல்ல ஒரு அடிப்படையான விஷயங்கள் எல்லாம் செய்து கொடுங்க, அதுக்கப்புறம் நீங்கள் மிருகங்கள் பின்னாடி போங்க. மனிதனே வந்து இன்னைக்கு இருக்கிற இடமோ வீடோ அதுக்கப்புறம் உண்ண உணவோ சரியான முறையில் கிடைக்காம இருக்கும்போது நீங்கள் இன்னும் போய் மாடு பின்னாடி ஓடிக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு ஒரு கருத்தை முன்வைக்கிறாரு. அப்போ வைத்ததுக்கு ஒரு ஒரு நாலைந்து நாட்கள்லேயே அவர் இருக்கிற வீட்டில் வச்சு அவரை வந்து கொளுத்துறதுக்கான எல்லா முயற்சிகளையும் பண்ணி வீடையே கொளுத்திடுறாங்க. பின்பக்கமாக கூடி தான் அவர் தப்பிச்சு வெளியே வர்றாரு. அப்போ அவங்க வந்து இந்த பசுவை வைத்தோ அந்த பசுவை பற்றியோ தான் சுற்றி சுற்றி அவங்க அரசியல் வந்து இன்னும் ஒரு ஒரு விதத்துலையும் அப்கிரேட் ஆகிக்கிட்டே வருது அப்படிங்கிறது தான் நமக்கு தெரியுது. அதை பற்றி பேசினாலோ அதை பற்றி இது பண்ணாலும் மக்களினுடைய உணர்வுகளோடைய தொடர்ந்து இவங்க விளையாண்டுக்கிட்டு இருக்காங்க.
மாலை முரசு என்ற தனியார் தொலைக்காட்சி நடத்திய அந்த மக்கள் அரங்கு அப்படிங்கிற ஒரு விவாத நிகழ்ச்சியில் திராவிட இயக்கத்தைச் சேர்ந்த mathivathani அவர்கள் பேசுகிறாங்க. அவருடைய கருத்துக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் விதமாக hindhu makkal katchi தலைவர் arjun sampath வந்து அவர்களை அடிக்க போகிற மாதிரி பக்கத்தில் போய் மிரட்டுறாரு. அந்த நம்ம வீடியோ மூலமாக பார்க்குறோம். அவரை கைது செய்யணும் அப்படின்னு சொல்லி பல்வேறு கோரிக்கைகள்லாம் வலுக்குது. அந்த விஷயத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இன்னைக்கு இருக்கிற அரசியல் களத்தை நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா முழுக்க முழுக்க ஆண்களால் நிறைந்தது தான். ஆண்களினுடைய ஆதிக்கம் அதிகம் இருக்கக்கூடியது தான் இந்த அரசியல் களம். இதில் பெண்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ தான் உள்ளே வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு தான் வந்து பெண்களுக்கான முப்பத்தி மூன்று சதவீத இடஒதுக்கீடை தொடர்ந்து வலியுறுத்திக்கிட்டு இருக்காங்க. பொதுவெளியில் வந்து பெண்கள் வந்து எல்லாத்துக்காகவும் குரல் கொடுக்க தயாராக இருக்கிற நிலையில் இந்த முப்பத்தி மூன்று சதவீத இடஒதுக்கீடு இன்னும் அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான அடித்தளத்தை அமைத்து கொடுக்கும் அப்படிங்கிறது தான். இப்படி நம்ம போராடிக்கிட்டு இருக்கிற சூழ்நிலையில் பொது மேடையில் வந்து பேசுகிறாங்க. பேசுகிற இடத்துல நீ கருத்தை வந்து கருத்தாகத்தான் நம்ம எதிர்கொள்ளணும், அதை கூட நீ பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அத்தனை பேர் கூடி இருக்கிறாங்க. இன்னைக்கு மீடியா இருக்குது, எல்லாரும் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அப்பவும் எந்த ஒரு பயமும் இல்லாமல் தாக்குறதுக்கு வராரு அப்படிங்கிறது நிச்சயமாக கண்டிக்கக்கூடிய செயல். அப்படின்னா யாருமே எதுவுமே கருத்துக்கள் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்ல வராரு அவர். இது வந்து ரொம்ப கண்டிக்கக்கூடிய செயல் தான். நிச்சயமாக அவருக்காக அவரை வந்து கண்டிக்கணும், நம்ம அரசியல் ரீதியாக சட்ட ரீதியாகவுமே கண்டிக்கணும். அப்புறம் எப்படி தான் பேச முடியும்? அப்போ அவங்க சொல்கிற எல்லாத்துக்கும் ஆமாம்,
இது அவருடைய அஜெண்டா அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது arjun sampath எப்போவுமே ஒரு விளம்பர பிரியர், இதன் மூலமாக நமக்கு ஒரு விளம்பரம் கிடைக்குங்கிற நோக்கில் பண்ணுறாரு,
நிச்சயமா நிச்சயமாக நிச்சயமாக. அவர் யார்? அவர் என்ன பெரிய சுதந்திர போராட்ட தியாகி அவர்? இல்லை வந்து நாட்டு மக்களுக்காக பெரிய பெரிய போராட்டங்களை கையில் எடுத்தாரா? எதுவுமே கிடையாது.
இந்து மக்களுக்காக போராடுறேன் அப்படின்னு.
இந்து மக்களுக்காக என்ன போராடினாரு? இந்து மக்கள்னா நீங்க வந்து எத்தனையோ இந்து மதத்தை சார்ந்த குழந்தைகள் ஆகட்டும், எத்தனையோ பேர் வந்து கற்பழிப்பு என்னெல்லாம் நடந்திருக்கு, கோயிலுக்குள்ள வச்சுலாம் கற்பழிப்பு நடந்திருக்கு. அப்பெல்லாம் இந்த arjun சம்பத்துங்கிறவர் எங்க போனாரு? அப்பெல்லாம் வாய்மொழி இறங்கி தெருவில் நின்று போராடினாரா அந்த குழந்தைகளுக்காக? எதுவுமே கிடையாது. அப்படி இருக்கும்போது கருத்தியல் ரீதியாக ஒரு பெண் பேசுகிறா அப்படின்னும் போது அதை கூட தாங்க முடியாதது. நிச்சயம் தன்னை வெளிக்காட்டிக் கொள்வதற்காகவும் நானும் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு விளம்பரப்படுத்திக்கிறதுக்கான ஒரு நோக்கமாகத்தான் இதை நம்ம பார்க்கலாம். ஆனால் இது வந்து ஒரு நல்ல விளம்பரம் கிடையாது, இது ஒரு மோசமான ஒரு விளம்பரம். அதற்கான தண்டனையை கொடுக்கும்போது அடுத்து யாரும் இந்த மாதிரியெல்லாம் அநாகரிகமாக நடந்து கொள்வது தவிர்க்கப்படும்.
கோவை ஈசா மையத்துக்கு இன்றைக்கு ஒரு பத்துக்கும் மேற்பட்ட வாகனத்தில் காவல்துறையினர் அதிக அளவில் உள்ளே சென்றிருக்கிறத நம்ம பார்க்குறோம். அதற்கு காரணமாக இந்த காமராசு அப்படிங்கிறவர் தன்னுடைய இரண்டு மகள்களை கோவை ஈசா மையத்தினர் வந்து மூளை சலவை செய்து துறவியாக மாற்றிட்டாங்க அப்படின்னு சொல்லி நீதிமன்றத்தில் ஒரு ஆட்கொணர்வு மனு கொடுத்துருக்குறாங்க. தொடர்ச்சியாக இதற்கு முன்பே இது போன்ற குற்றச்சாட்டுகள் வந்துச்சு கோவை ஈசா மையத்தின் மேலே. இதெல்லாம் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இன்றைக்கி நம்ம வந்து ஒரு பள்ளிக்கூடம், கல்லூரி அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அதுக்குள்ளே என்ன நடக்குது அப்படிங்கிறதெல்லாம் வெளிப்படையாக தெரியக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. ஆனால் இன்னைக்கு இந்த ஒரு பக்தி அப்படின்ற ஒரு விஷயத்தை கையில் வச்சுக்கிட்டு உள்ள என்ன நடக்குது அப்படிங்கன்னா அவங்கள பற்றி கேள்வி கேட்டாலே நீங்கள் வந்து மதத்துக்கு நீங்கள் வந்து தவறானவர்கள், எதிர்ப்பாளர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குரூப் வந்து இன்னைக்கு சுற்றிக்கிட்டு இருக்காங்க. இவங்க தான் வந்து மிக குறுகிய காலத்தில் பார்த்தீங்கன்னா பல ஆயிரக்கணக்கான கோடி பணமெல்லாம் எங்கே இருக்குது அப்படின்னா அவங்க கிட்ட தான் இருக்குது. அப்படி இருக்கும்போது அவங்களிடம் எந்த வெளிப்படைத்தன்மையும் இல்லாத ஒரு போக்கையெல்லாம் நம்ம பார்க்குறோம். இது மாதிரி குற்றச்சாட்டுகள் தொடர்ந்து வந்துக்கிட்டு இருக்கிறதையே நம்ம பார்க்குறோம். இதை வந்து அரசு தான் வந்து தனி கவனம் எடுத்து இது போன்றவர்களெல்லாம் உள்ள என்ன நடக்குது, அந்த குழந்தைகளை நேராக கூப்பிட்டு என்னதான் நடக்குது அப்படிங்கிறதெல்லாம் வந்து சொல்லும்போது தான் மற்றவர்களுக்கும் வந்து என்ன உள்ள தெரியும், தெரிய வரும் நமக்கு.
இல்லை, தொடர்ச்சியாக இப்போ ஆண்கள் கூட இல்லை, பெண்கள் தான் அதிக அளவில் மூளை சலவை செய்து இந்த போன்ற துறவியாக மாற்றப்படுறாங்கன்னு குற்றச்சாட்டுகள் தொடர்ந்து கொண்டே வருது.
இல்லை, பெண்கள் தான் வந்து எப்படின்னா உணர்வு பூர்வமாக எதையுமே அணுகக்கூடியவர்கள் ஆண்களை விட. அப்படி இருக்கும்போது உங்களுக்கு ஒரு கவலையா கஷ்டமா, அது வந்து நம்ம இந்த இந்து மதம் சார்ந்து கூட கிடையாது, இந்து மதத்தையும் வச்சுக்கிடலாம் நம்ம, இந்த கிறிஸ் எல்லா மதத்திலையுமே நம்ம பார்க்குறோம். உணர்வு பூர்வமாக ஒரு கவலையோ கஷ்டமோ எதுவாக இருந்தாலும் உடனே வாங்க உங்களுக்கு ஒரு தீர்வு, நமக்கு உடனே ஒரு தீர்வு கிடைச்சிராதா, உடனே ஒரு மாற்றம் கிடைச்சிராதா அப்படின்னு அணுகக்கூடியவர்கள் உணர்வு ரீதியாக பெண்கள். அப்படி இருக்கும்போது அவங்களையே குறி வைத்து தான் ஒரு ஒரு விஷயங்களும் வந்து இப்படி நடந்துக்கிட்டு இருக்குது. இதில் வந்து படிக்காதவர்கள் மட்டும் இல்லை, நிறைய படித்தவர்கள் கூட இன்றைக்கி வந்து ஸ்ட்ரெஸ்ஸு, ரொம்ப டிப்ரெஷனில் இருக்கிறவங்க எல்லாரையுமே குறி வைத்து தங்களுடைய இது மாதிரியான பக்தி சார்ந்த வியாபாரங்களுக்கு அவங்க அவங்கள பயன்படுத்திக்கிறாங்களோ அப்படின்னு தெரியுது நமக்கு.
ஆனால் குறிப்பாக இந்த விஷயத்தில் எப்போவுமே ஈஷா மையத்தில் இது போன்ற விஷயம் நடக்கும்போது ஒரு கேள்வி எப்போவுமே ஒன்று எழும்பும். அதாவது அவருடைய மகள் வந்து சுதந்திரமாக இருக்கிறாங்க, துறவியாக மாறலை, மாடல் ட்ரெஸ்லாம் போட்டு இருக்கிறாங்க. ஆனால் மற்றவர்களுடைய பெண்களை இது போன்று துறவியாக மாற்றுறது சரியா அப்படின்னு ஒரு கேள்வி வருது இல்லை, அதெல்லாம் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அவர் அது சொல்கிறது பார்த்தீங்கன்னா நாங்கள் யாரையும் யாரையும் வந்து மாற்றலை, எல்லாருமே வந்து தெரிஞ்சு புரிஞ்சு தான் வராங்க, நாங்கள் எல்லாரையுமே நாங்கள் அப்படி பண்ணலை அப்படிங்கிறது தான் அவங்களுடைய கருத்தாக இருக்குது. ஆனால் இது மாதிரி மாற்றுவதும் வந்து கண்கூடாக நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இதெல்லாம் வந்து வெளிப்படையாக அவங்களும் பேசணும், உள்ளே போன அந்த பெண்களும் வந்து பேசணும், எங்களுக்கு என்ன நடக்குது அப்படிங்கிறத வெளியில் வந்து சொல்லும்போது தான் நமக்கு தெரிய வரும்.
இப்போ ஈஷா மையத்தின் மீது நடவடிக்கை, இந்து சமயங்கள் அதிகமாக பின்பற்றக்கூடியவர்கள் வந்து அவர்கள் மீதான அடக்குமுறை அதிகமாக இருக்குது தமிழ்நாட்டில் அப்படிங்கிறாங்களா, அந்த குற்றச்சாட்டு எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அப்படி அடக்குமுறையெல்லாம் எதுவுமே இல்லை. எல்லாருமே இங்கே சுதந்திரமாக தான் கோவிலுக்கு போகிறோம், எல்லாருமே தான் மத பிரார்த்தனைகள் எல்லாமே தான் நடந்துக்கிட்டு இருக்கு, அந்த மாதிரியான இது இல்லை. ஆனால் வந்து அதையும் தாண்டி இந்த மாதிரி சன்னியாசிகளாக மாற்றுறது அப்படின்னும் போது அந்த குறிப்பாக ஒரு குடும்பத்தில் எல்லாருடைய சம்மதம், இந்த ஜெயின் மதத்தெல்லாம் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த குடும்பமே வந்து அந்த சன்னியாசத்தை வந்து கொண்டாடுவாங்க, கொண்டாடி அதை ஏற்றுக்கிடுவாங்க. அந்த குடும்பமே பல எவ்வளோ கோடிக்கணக்கான சொத்துக்களை எல்லாம் அவங்க ட்ரஸ்ட்டுக்கு எழுதிட்டு மொத்த குடும்பமும் மாறுறதெல்லாம் நம்ம பார்க்குறோம். ஆனால் இங்கே அப்படி இல்லை. ஒரு அம்மா அப்பாக்கே தெரியாமல் பிள்ளைங்க மாறும்போது தான் இது மாதிரியான சர்ச்சைகள் எல்லாம் உருவாகுது. குடும்பத்தினருக்கு வந்து சொல்லிட்டு எங்களுக்கு இது பிடிக்குதா, இந்த வழி நாங்கள் போகிறோம் அப்படின்ட்டு அந்த பிள்ளைங்க சொல்லிட்டு போகிறது நல்லாயிருக்கும். அதை சார்ந்த அந்த மாதிரி இந்த ஈஷா மையம் இந்த மாதிரி இருக்கிறவங்க, அந்த தலைமை பொறுப்பில் இருக்கிறவங்க அவங்க பெற்றோர்களையும் கூப்பிட்டு இதுதான் நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு பண்ணால் நமக்கு அது எதில் எந்த பிரச்சனையும் கிடையாது.
ஆனால் பெற்றோர்களோட பேசவே அனுமதிக்க மாட்றாங்க.
பேசவே அனுமதிக்காமல் இருக்கிறதுங்கிறது தான் அங்கே அங்கே தவறுதலாகிடுது. எவ்வளோ வருஷங்கள் அந்த குழந்தைங்களை படிக்க வச்சு பெற்று ஆளாக்கி வச்சுட்டு அதை உங்களை சன்னியாசியாக பார்க்கறது எந்த பெற்றோர்களையும் தாங்கவே முடியாத ஒரு விஷயம்தான். அதை வந்து அவங்க ஒழுங்கான முறையில் ஒரு விளக்கமோ நேரடியாக கொடுக்கும்போது தான் அதற்கு தீர்வு வரும். இப்படியெல்லாம் மறைமுகமாக வச்சு எல்லாம் பண்ணுறதெல்லாம் இது வந்து இது வந்து ஒரு வியாபாரம் மாதிரி தான் தெரியுது நமக்கு பார்க்குறதுக்கு.
அதிமுகவை சார்ந்த கே பி முனுசாமி அவர்கள் ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறார். அதாவது தமிழ்நாட்டில் பாஜக வளர்ந்த மாதிரி ஒரு பிம்பத்தை வந்து திட்டமிட்டு உருவாக்குறாங்க, ஆனால் அப்படிலாம் கிடையாது, மொத்தமே ஒரு பத்து பேர் தான் இருக்கிறாங்க. அவங்க இந்த சோசியல் மீடியாவில் உட்காந்துக்கிட்டு அவர்களுடைய கருத்துக்களை திட்டுறது, மற்றவங்களை பற்றி பேசுறது, இது போன்ற கருத்துக்களை தொடர்ச்சியாக அவங்க செய்கிறாங்களே தவிர பாஜக எங்கேயுமே வளரலை அப்படின்னு அவர் ஒரு கருத்தை சொல்கிறாரு. உங்களுடைய பார்வை என்ன பாஜகவை பற்றி?
இல்லை, அது உண்மைதான். அது அது வந்து வளரலைங்கிறத விட இனியும் அது வளர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து கிடையாது அப்படின்னு தான் நம்ம ஆணித்தரமாக சொல்ல முடியும். ஏன்னா நீங்கள் இந்தியாவை முழுக்க எடுத்துக்கிட்டிங்கன்னா இங்கே கல்வி அறிவு அதிகம் இருக்கிற ஒரு மாநிலத்தில் வந்து தமிழகமும் ஒன்று. இங்கே பார்த்திங்கன்னா எப்போயுமே வந்து மதம் சார்ந்தோ ஜாதி சார்ந்தோ பெரிய பெரிய போராட்டங்கள் எல்லாம் என்றைக்குமே நடந்தது கிடையாது. ஏன்னா எல்லாருமே வந்து ஒரே மாதிரியான பார்வை தான் எல்லாருக்கும் இருக்குது. இதற்கு முன்னால் இருந்த தலைவர்களும் கூட அந்த மாதிரி ஒரு கொள்கையும் கோட்பாடோடும் தான் இந்த மண்ணை ஆண்டு ஆட்சி செஞ்சுருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது இந்துத்துவா என்ற ஒரு கொள்கையை மட்டும் வச்சுக்கிட்டு மத ரீதியாக மக்களை பிரிக்கக்கூடிய வேலைகளை தான் பாரதிய ஜனதாவுடைய அவங்களுடைய கட்சியினுடைய கோட்பாடே அதுதான். அதை சொல்லிக்கிட்டு வர்றதெல்லாம் வந்து இங்கே தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் அது இங்கே இருக்கிற மக்களுக்கு அது கொஞ்சம் கூட ஒத்து வராத ஒரு விஷயம்னு தான் நம்ம சொல்ல முடியும். அப்படி இருக்கும்போது பாரதிய ஜனதா இங்கே கால் ஊன்றுவதற்கான வாய்ப்புகள் கிடையாது. அவர் சொல்கிறது வந்து கிட்டத்தட்ட உண்மையான ஒரு விஷயம்தான். இப்போ பார்த்திங்கன்னா அந்த கட்சியில் நீங்கள் யாரும் நீங்கள் தொடர்ந்து நம்ம பார்ப்போம் எந்த அளவுக்கு அவங்க வந்து நிற்கிறாங்க, எந்த அளவுக்கு ஜெயிக்கிறாங்க அப்படின்ட்டு. நல்ல ஃபேமஸான ஒரு செலிப்ரிட்டியாக இருப்பாங்க, அவங்க கூட இந்த இங்கே வந்து பெரிய வாக்குகள் எல்லாம் வந்து வாங்க முடியலை. குஷ்பு வந்தாங்க, அதுக்கப்புறம் வந்து தன்னுடைய கவர்னர் பதவியை விட்டுட்டு தமிழிசை அக்கா வந்தாங்க. யாருமே வந்து ஜெயிச்சு யாருமே வர முடியல. அந்த மாதிரி சூழ்நிலை தான் இருக்குது. இன்னும் வந்து இப்போ இருக்கிற கட்சிகள் இன்னும் தங்களுடைய அவங்களுடைய இன்னும் கொள்கைகளையும் கருத்துக்களையும் மக்கள் மீது இருக்கிற அக்கறையும் வந்து இன்னும் நல்ல முறையில் எடுத்துகிட்டு போனாங்க அப்படின்னா இந்த இருக்கிற பத்து பேர் கூட காணாமல் போயிடுவாங்க அப்படிங்கிறது தான் என்னோட கருத்து.
நன்றி மேடம், நிறைய நல்ல தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.